வணக்கம் நண்பா, நான் உங்கள் dongly tech. எனக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மொபைலில் ரொம்ப சவுண்டு கம்மியாக இருந்தால் அதை எப்படி increase பண்ணலாம், அதுக்கான வீடியோ தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதே மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே ரைட் சைடில் ஒரு பெல் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மூணு ஆப்ஷன் வரும். அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது ஆல்ன்றதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நண்பா, இன்றைக்கி வந்து உங்களோட மொபைலில் இருக்க ஸ்பீக்கரோட சவுண்டை எப்படி increase பண்ணலாம் அதான வீடியோ தான். ஸோ நார்மலாக ஒரு மொபைலில் எப்படி வரும்னா சவுண்ட் கம்மியாக தான் வரும். ஸோ அதை எப்படி increase பண்ணலான்னு பாருங்கள். இப்போ நார்மல் சவுண்டு பாருங்கள். ஸோ இதை மாதிரி உங்களோட மொபைலில் சவுண்டு லோவாக இருந்தால் எப்படி increase பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு ஆப் இருக்குது, இன்ஸ்டால் பண்ணிங்க. கீழே லிங்க் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இருக்கும் அதோட இன்டர்ஃபேஸ். மேலே பாருங்கள், ஒரு ஏரோ மார்க் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ பூஸ்ட்டுன்னு இருக்கும், ஜீரோலேருந்து சிக்ஸ்டி வரைக்கும் இருக்கும். அதை ஃபுல்லாக increase பண்ணி வச்சுக்கோங்க. increase பண்ணிவிட்டு பாருங்கள், ஃபுல்லாக சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்த உடனே கீழே பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா செட்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த செட்டிங்கை ஜஸ்ட்டு டேப் பண்ணுங்கள். நீங்கள் ஜஸ்ட்டு செட்டிங்கை ஓப்பன் பண்ணிங்கன்னா அதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா பூஸ்ட் செட்டிங் அப்படின்னு ஒன்று வரும். ஸோ அதில் வந்து ஷோ வால்யூம் கண்ட்ரோல் அப்படின்றத டிக் பண்ணி விட்டுக்குங்க. அதை டிக் பண்ணிவிட்டு செகண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவும் டச் பண்ண வேணாம். தேர்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அலௌட் பூஸ்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த மேக்ஸிமம் அலௌடு பூஸ்ட்டை ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு டேப் பண்ணால் போதும். இதை மாதிரி ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வரும், டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபார்ட்டி இது மாதிரி. ஸோ நார்மலாக மொபைலில் டுவெண்ட்டின்னு தான் இருக்கும். நீங்கள் டேரெக்டாக ஹண்ட்ரட் செட் பண்ணிவிட்டு ஒரேடியாக மொபைலை சவுண்ட் increase பண்ணலாம் அப்படின்னு வச்சிங்கன்னா உங்களோட மொபைலோட ஸ்பீக்கரோட ஜோலி முடிஞ்சிடும். அப்புறம் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது, நான் அதுக்கு பொறுப்பு இல்லை. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் சிக்ஸ்டிலேருந்து செவன்ட்டி வரைக்கும் வச்சுக்கோங்க. ஸோ நார்மலாக இப்போ எப்படி சவுண்டு வருதுன்றதை பாருங்கள். மொபைலோட நார்மல் சவுண்டு இது பாருங்கள். நான் இப்போ ஆடியோ ப்ளே பண்ணி காட்டுறேன். நண்பா, இப்போ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ நான் மொபைல் லாக் பண்ணிவிட்டு அன்லாக் பண்ணுறேன், அந்த சவுண்டையும் பாருங்கள். இப்போ உங்களுக்கு சவுண்ட் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் இன்னும் கொஞ்சம் increase பண்ணி காட்டுறேன். ஸோ அகைன் செட்டிங் ஓப்பன் பண்ணிட்டு மேக்ஸிமம் அலௌட் பூஸ்ட்டில் செவன்ட்டி இல்லை சிக்ஸ்டி வச்சுருக்கேன். ஸோ சிக்ஸ்டி வச்சுட்டு இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு சாங் ப்ளே பண்ணி காட்டுறேன், ப்ளஸ் லாக் ஸ்க்ரீனையும் பாருங்கள். இதை மாதிரி உங்கள் மொபைலுக்கு எது சூட் ஆகுதுன்னு அப்படின்னு செட் பண்ணுற நினைக்கிறீங்களோ நீங்கள் அதை மாதிரி செட் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள். இந்த ட்ரிக் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், ப்ளே பண்ணி பார்க்குறேன் மியூசிக்கு, நீங்களே பாருங்கள்.
நண்பா, இதை மாதிரி உங்களோட மொபைலில் நீங்கள் உங்களோட மொபைலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணிங்க. நான் இதில் சிக்ஸ்டி செவன்ட்டி அப்படின்னு வச்சு ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இதை மாதிரி உங்களோட மொபைலுக்கு எந்த இது சூட் ஆகுதுன்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு ட்ரிக்கு பற்றி பார்த்தோம். இந்த ட்ரிக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட ஒரு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல்ன்றதை ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வருது யூடியூப்பில். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See bye next video. Cheers.